Hello viewers, Pandian store new promo. இது மாதிரி தங்கமயிலு சரவணன் எல்லாம் டூர் முடிச்சுட்டு கிளம்பி வராங்க. என்னம்மா எப்படி இருந்துச்சு எல்லான்றாங்க. நாங்கள் நல்லா என்ஜாய் பண்ணோம் அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் சரவணா எல்லாம் என்ஜாய் பண்ணியா? ஆ நாங்கள் எல்லாம் என்ஜாய் பண்ணோம் அப்படின்றாங்க. சரவணன் ஒரு விஷயத்த வந்து சொல்லணும்னு நினைப்பார் அவங்க அப்பா கிட்ட. அதாவது அதான் அந்த ரூமுடைய விஷயத்த வந்து சொல்லணும்னு நினைப்பாரு. ஆனால் மயில் இருந்துட்டு அங்கேருந்து சொல்லிட்டு கூட்டிகிட்டு வந்திருப்பாங்க. மாமா இந்த விஷயத்தை பற்றி இப்போ சொல்ல வேண்டாம், சொல்ல வரும்போது நம்ம சொல்லிக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பாங்க. அதுக்கப்புறமா செந்தில் கதிர்கிட்ட போயிட்டு அந்த ரூம் விஷயத்தை அப்பா கிட்ட சொல்லிடலாமா, இப்போதான் ஒரு விஷயம் போயிட்டு இருக்கு, தேவையில்லாத இது வேண்டாம், என்ன ஆச்சுடான்னு கேட்கும் போது ராஜியுடைய அப்பா பேசின விஷயத்தெல்லாம் சொல்றாங்க. என்னடா சொல்ற? ஆமான்றாங்க. இப்போ தேவையில்லாத சொன்னா அதையும் கேட்டுட்டு அப்பா இன்னும் மனசளவு ரொம்ப கஷ்டப்பட்டுருவாரு, அதனால இப்போ வேண்டாம், எப்போ தெரிஞ்சாலும் அப்பாவுக்கு அது கஷ்டம் தான்டா, அதனால தான் சொல்லிடலாமான்னு பார்க்குறேன்றாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை சரியா, இப்போதைக்கு எதுவும் சொல்ல வேண்டாம் அப்படின்னு சொல்லிடுறாங்க. சொன்னா தேவையில்லாத அவருடைய மனசு கஷ்டப்படும், அதெல்லாம் எதுக்கு, அதுக்காக தானே இவ்வளோ தூரம் சொல்றேன்றாங்க. சரி ஓகேடா, இந்த அளவுக்கு சொல்றீங்க நான் சொல்லலை அப்படின்றாங்க. ஆனால் அப்பா கோவப்படுவாரு தானே, அதெல்லாம் அப்போ பார்த்துக்கலானே அப்படின்னு சொல்றாங்க. சரின்ட்டு மூர்த்திக்கிட்ட இப்படி ஒரு விஷயத்தை மறைக்கிறாங்க. உடனே பாண்டியன் இருந்துட்டு என்ன விஷயத்தை என்கிட்ட மறைக்கிறீங்கன்னு ஷாக் ஆகுறாங்க மூணு பேருமே. அதோட இந்த ப்ரமோவை முடிச்சிருக்காங்க. Thank you.